இன்றைய மன்னா உபாகமம் 31வது அதிகாரம் 23வது வசனம். உபாகமம் 31:23. அவர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் நீ அவர்களை நடத்தி கொண்டு போவாய், நான் உன்னோடு இருப்பேன் என்று கட்டளையிட்டார். இங்கு யோசுவாவுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கப்படுகிறது. கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு இருப்பேன். எதற்காக உன்னோடு இருப்பேன் என்றால், நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் இஸ்ரவேல் புத்திரருக்கு நீ நடத்தி கொண்டு போய் அவர்களுக்கு பங்கிடுவாய். யோசுவாவை கொண்டு கர்த்தர் தம்முடைய ஜனத்தை வாக்குத்தத்த தேசத்துக்குள் நடத்த திட்டமிட்டிருந்தார். அதற்கு கர்த்தர் உற்சாகப்படுத்துகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு இருப்பேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு இருப்பேன். எதற்காக அவர் உங்களோடு இருக்க போகிறார்? உங்களை கொண்டு அவர் செய்ய நினைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் உங்களோடு கூட இருக்க போகிறார். ஆகவே பலங்கொண்டு தைரியமாயிருங்கள். உங்களுடைய சுய பலத்தினால் அல்ல, கர்த்தருடைய பலத்தினாலே நீங்கள் அவருடைய திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களை குறித்து அவர் வைத்திருக்கிற நோக்கங்கள் அவராலே நிறைவேறும். யோசுவாவை மோசே உற்சாகப்படுத்தினார். கர்த்தரும் தம்முடைய வார்த்தையினாலே யோசுவாவை உற்சாகப்படுத்தினார். இன்றைக்கு அவர் உங்களை பார்த்து திரும்பவும் சொல்ல விரும்புகிறார், நான் உன்னோடு இருப்பேன். இன்றைக்கு உங்களோடு இருக்கிறவர் என்றென்றைக்கு உங்களோடு கூட இருப்பார். ஆகவே பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை வழி நடத்துகிற நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. எங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறவரே, உமக்கு நன்றி. அதை நிறைவேற்றுவதற்கு எங்களோடு இருப்பேன் சொல்கிறக்காக நன்றி. எங்களை பலப்படுத்துகிறக்காக நன்றி. உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி. உம்முடைய கிருபைக்காக நன்றி. உம்முடைய தயவுக்காக நன்றி. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். நன்மையை கொண்டு வருகிற நாளா இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். யோசுவாவை கொண்டு நீர் பெரிய காரியங்களை செய்தது போல உம்முடைய பிள்ளைகளை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது என்பதை விசுவாசித்திருக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.